வணக்கம் நண்பர்களே. குளிரும் இருளும் மிகுந்த மார்கழி மாதத்துக்கு பின்னர் புதிய முயற்சிகளை தொடங்கும் மங்களம் மிகுந்த மாதமாக தை மாதம் அமைகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று எமது இந்து மக்கள் நம்புகின்றார்கள். பொங்கல் மரபு வழி பயிர்ச்செய்கை காலத்தின் நிறைவை குறிப்பதாக அமைவது. விளைந்த நெல் வீட்டுக்கு கொண்டு வந்து களஞ்சியப்படுத்தப்படும் புது நெல் பொங்கலுக்கு தயாராகிவிடும் தை மாதத்தில் இப்பொங்கல் நடைபெறுவதால் தைப்பொங்கல் என பெயரிடப்பட்டுள்ளது. தைப்பொங்கல் தமிழ் சமூகத்தின் பண்பாடு நாகரிகத்தின் உயர் மதிப்பீடுகளை வெளிப்படுத்தும் கொண்டாட்டமாகும். அது எங்களுக்கு ஏராளமான அறுவடையை தருவதற்கு துணை செய்த சூரியனுக்கு நன்றி சொல்கின்ற புனிதமான நாளாக அமைகிறது. பயிர்ச்செய்கை சமூகம் பண்டை காலம் தொட்டே சூரியன் மேல் ஆழ்ந்த பக்தி உடையவர்களாயுள்ளனர். நல்ல விளைவினை ஒவ்வொரு ஆண்டும் தந்துதவும் சூரியனுக்கு புதிர் எடுத்து பொங்கல் செய்வதனூடாக இந்த மரபு உருவகப்படுத்தப்படுகிறது. இந்த நல்ல விளைச்சலுக்கு பங்களிக்கின்ற விலங்குகளும் இத்தைப்பொங்கல் நாளில் நினைவு கூறப்படுகின்றன. இம்மரபுகள் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள நெருங்கிய பிணைப்பினை பொருளுள்ள முறையிலே வலுப்படுத்துகின்றது. இத்தைப்பொங்கல் நாளிலே நட்பின் வலுவான பிணைப்புகள், ஒருவரையொருவர் விளங்கிக் கொள்ளல், நம்பிக்கை ஆகியன எல்லா சமூகத்தினரிடையேயும் விளங்க வேண்டுமென இறை ஆசியை வேண்டிக் கொள்ளும் இந்நாள் வணக்கத்திலே நானும் இணைந்து கொள்கின்றேன். இத்தைப்பொங்கல் நாள் இயற்கையில் எங்களுக்கு இருக்கும் மதிப்பினை பிரதிபலிக்கவும் சம சமூகத்தின் கூட்டுறவினை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்புள்ளதாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்கள்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.